ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய ஸ்டைலில் வந்து எறா தொக்கு, நெத்திலி ஃப்ரை, கிள்ளி போட்ட சாம்பார் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா காலையில் என் பொண்ணுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லெமன் ரைஸ் பண்ணி எக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டு கொடுத்துட்டேன். ஸோ சாதம் மட்டும் வடித்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் குழம்பு எல்லாம் பண்ணணும். ஸோ மீன்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து இப்போ க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். இப்போ நெத்திலியும் எறாவும் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா எறா வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நெத்திலியும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்து சமையல் வேலைக்கு போகணும். எறா வந்து எப்படி க்ளீன் பண்ணோன்னா, இந்த தலையை வந்து கி கிள்ளி எடுத்துட்டு அது மேலே அந்த தோல் மாதிரி இருக்கும், ஓடு மாதிரி, அதை எப்படி பிடிச்சி இழுத்தோன்னா கால் ப அந்த வால் பகுதியில் அப்படியே வந்துடும். அதை எடுத்துகிட்டு நடுவில் குடல் மாதிரி ஒன்று கருப்பு கலரில் இருக்கும், அதை வந்து எடுத்துடணும். அதை எடுத்துகிட்டு இது மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நெத்திலையுமே ஃபுல்லாக வந்து தலையை போட்டுட்டு அப்படியே க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வந்து இப்போ சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து கழுவணும். இப்போ வந்து பருப்பு வந்து கிள்ளி போட்ட சாம்பாருக்கு பருப்புமே ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து கழுவி வைக்கணும். சாதம் வந்து ஆல்ரெடி காலையில் நான் வடித்து வச்சுட்டேன். இப்போ குழம்பு, தொக்கு, ஃப்ரைலாம் தான் பண்ணணும். ஸோ வெங்காயம்லாம் வந்து கட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம்லாம் கட் பண்ணியாச்சு. நீள் வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு எடுத்திருக்கேன். பருப்பு வந்து கழுவி நல்லா எடுத்து வச்சுட்டேன். அது அதில் வந்து இது எல்லாமே எடுத்து சேர்த்துக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஒரு ஸ்பூனு, உப்பு, இது பெருங்காயம், இதெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூனும் போடுவேன் நான். போட்டு இதெல்லாம் தண்ணி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி இதை நான் குக்கர் விசில் வைக்கலை, அப்படியே தான் வந்து வேக விட வேக விட போகிறேன். இந்த பருப்பு சீக்கிரமாகவே வந்துடுது. இது ரேஷன் பருப்பில் தான் நான் வைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இது சீக்கிரம் வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு ஒன்று வந்து நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து கடைஞ்சிட்டு இது லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து அதில் ஊற்றிட்டு தண்ணியுமே அந்த பருப்பில் கடைஞ்சி வச்சதில் தேவையான தண்ணியை ஊற்றி கொத்தமல்லி தழையும் தூவி கொதிக்க வச்சுருவேன். ஒரு ரெண்டு கொதி கொதிக்க வச்சு அப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அடுத்து வந்து எறா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிருவேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எறாக்கு எறா எறா பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டுட்டு சீரகம் ஒரு கால் ஸ்பூனும் போட்டுக்கினேன். போட்டுட்டு வெங்காயம் வெங்காயம் வந்து நிறைய போடணும், தக்காளி கம்மியாக இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன் பொடியாக கட் பண்ணி. ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணா கூட போட்டுக்கலாம், ஆனால் அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு போடாமல் செஞ்சோன்னா அது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். வேணுன்றவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம், ஆனால் நான் போட மாட்டேன். இப்போ வெங்காயமும் நல்லா வதக்கிட்டு தக்காளியுமே வந்து நல்லா வந்து குழைய வதக்கிக்கணும். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். எறா பார்த்திங்கன்னா சைட்லேயே வந்து இது வதக்கிட்டு இருக்கும்போதே எறாவையும் க்ளீன் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் தான் இது. ஒரு ரெண்டு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா நம்ம தொக்கு மாதிரி பண்ணுற கெட்டியமாக தான் இருக்கணும். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இது நல்லா இந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை நல்லா போட்டோம். போனதுக்கப்புறம் எறாவையுமே இதில் வந்து போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இதை நல்லா வந்து வேக விடலாம்.
எறா போட்டு வந்து ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. கொஞ்சம் நே போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து இறக்கிடணும். இல்லைனா ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அது எறா வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெத்திலி நெத்திலி வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு வந்து மிளகாத்தூள் உப்பு தான் போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, ஜீரகத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் லெமன் எல்லாம் பிழிஞ்சு ஊற்றி அதெல்லாம் போட்டு பொரிச்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட அதெல்லாம் இல்லை, அதனால் நான் வெறும் மிளகாத்தூள் உப்பு மட்டும் போட்டு பொரிச்சிக்கிறேன். தவாலே போட்டு வறுத்து எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா சாதம், எறா தொக்கு, சாம்பார் எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சி. நெத்திலியும் வந்து தவாலே ஃப்ரை பண்ணிட்டேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணால் எண்ணெயில் கூட போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதான் சாப்பாடு. என்னுடைய ஸ்டைலில் வந்து கிள்ளி போட்ட சாம்பார், எறா தொக்கு, நெத்திலி ஃப்ரை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.